வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நாளை வரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நாள் கிடையாது. வாழ்க்கையை மாற்றக்கூடிய அறிகுறிகள் கொண்ட ஒரு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் அப்படிங்கிறது கர்ம வினைகளை கரைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பாவ நிவர்த்தியை செயல்படுத்தக்கூடிய ஒரு நாள். நெருக்கடிகளுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வீக நாள். சனி சனியினால் ஏற்பட்ட நோய்கள், சனியினால் ஏற்பட்ட பயம், சனியினால் ஏற்பட்ட தடைகள், அதுவும் நிதி தடைகள் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்ப கலங்கல்களுக்கு ஒரு அமைதியானது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். எனவே இந்த ஒரு நாள்ல சிவனோ சிவன் பகவானின் அருளானது, அது மட்டுமல்லாம சனி பகவானின் கருணை இரண்டும் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய நல்ல ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த ஒரு நாள்ல நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளானது நம்மளை தேடி வரும். தற்போதைய தனுசு ராசியோட கிரகநிலை. தனுசு ராசி நண்பர்கள் சமீப மாதங்களாக உணர்ந்து உணர்ந்தது உங்களுடைய வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணுதான். ஏன் நம்முடைய வாழ்க்கையில திடீர்னு மெதுவாகி கொண்டே போகுது? இத்தனை நாட்கள் ஒரு முன்னேற்றமானது நம்முடைய வாழ்க்கையில இருந்தது. ஏன் இந்த ஒரு இடைப்பட்ட காலத்துல நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது காணாமல் போய்விட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழுந்துவிடும். நான் போகக்கூடிய இடங்கள்ல தடைகள் ஏன் ஏற்பட்டு கொண்டே இருக்கு? உதவி செய்ய வேண்டியவர்கள் ஏன் என்னை விட்டு விலகி போறாங்க? நம்பியவர்கள் ஏன் எனக்கு துரோகம் செஞ்சாங்க? பொருளாதாரத்துல ஏற்றத்தாழ்வுகள், மன அழுத்தம், எதிர்பாராத பிரச்சனைகள், இவையெல்லாம் சனி கிரகத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இன்று வரை நடந்து கொண்டிருக்கும். ஆனா அதனுடைய முடிவானது நாளை முடியும், நாளை வந்து தொடங்க போகிறது அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? நாளை இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க செய்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது ஏற்படும். இதுவரை நீங்க சந்தித்த கெடுதல்கள், தனுசு ராசிக்காரங்க இயல்பாகவே நம்பிக்கை அதிகமாக வைப்பீங்க. மனமானது நல்ல சுத்தமாக இருக்கும். பிறர் துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள். தன்னம்பிக்கையானது நிறைந்த ஒரு மனிதராக இருப்பீங்க. ஆனா நீங்க அனுபவித்த கெடுதல்கள், நம்பிக்கை வைத்தவர்கள் கொடுத்த துரோகங்கள், நீங்க நலம் நினைத்தவர்கள், நீங்க யாரு நல்லா இருக்கும்னு நினைத்தவங்க பல பேர் உங்களை புறக்கணித்து விட்டு சென்று இருப்பாங்க. அதுவும் உங்களை விட்டு தூரமா உங்களை விட்டு விலகி கொண்டே போயிருப்பாங்க. அடுத்ததாக பணக்காரியத்தில் ஏற்படக்கூடிய தடைகள். வந்த பணமானது தாமதமாக உங்க கைக்கு வரும். சிலருக்கு கடன் சுமையானது அதிகரித்து கொண்டே போகும். இன்னும் சிலருக்கு வேலை பற்றிய பிரச்சனைகள், உயர்வுல தாமதமானது ஏற்படும். ஆனா உங்களுக்கு கீழே உங்களுக்கு பின்னாக ஒரு வருடமோ ரெண்டு வருடங்களோ பின்பு வந்தவங்களுக்கு கூட இந்த ஒரு நேரத்துல அவங்களுக்கு அங்கீகாரமானது இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக கொடுக்கப்படும். உயர் பதவியும் அவங்களால செல்ல முடியும். ஆனா உங்களுக்கு உயர் பதவி செல்வதற்கான தாமதமானது ஆகிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனா ஊதியம் குறைவாக இருக்கும். பயனில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வானது உங்களுக்குள்ள ஏற்பட்டு கொண்டிருக்கும். அடுத்ததா பழி, அது மட்டும் இல்லாம குற்றச்சாட்டுகள். நான் செய்யாததை ஏன் என் மேல் சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை நீங்க சந்தித்து கொண்டிருப்பீங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இது நடந்து கொண்டுதான் இருக்கும். குடும்பத்தில் கலக்கம், உங்களுடைய பேச்சை யாரும் கேட்காதது போல, உங்களுடைய மனதை யாரும் புரியாதது போல இருப்பது அனைத்தும் நாளைய சனி பிரதோஷத்தில் மாற்றம் அடைய போகிறது அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? இது நான் கூறியது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நடந்திருக்கும். நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத தனுசு ராசி என்பர்கள் நிச்சயமாக கமாண்ட் வாயிலாக வந்து கூறுங்கள். நாளை இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? நாளை சனி பிரதோஷம் தனுசு ராசிக்கு ஒரு தனித்துவமான ஒரு அதிர்ஷ்ட ஒரு நாளாகவே இருக்கும். இந்த ஒரு நாள்ல பணம் பற்றிய கவலைகள் உங்களுக்கு கொஞ்சம் குறைய தொடங்கும். உங்களுடைய மனமானது தெளிவாகும். பழைய தகராறுகளானது இந்த ஒரு நேரத்தில் ஒரு சுமூகமான ஒரு கரைச்சலுக்கு நிச்சயமாக ஏற்படும். உடல், மனம் இந்த ரெண்டும் இந்த ஒரு நேரத்தில் அமைதியாக இருக்கும். வீட்டில் ஒரு நல்ல செய்தியானது உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் நாளைய நாளில் உங்களுக்கு தோன்றலாம். அந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய எதிர்காலம் நீங்கள் நினைத்த மாதிரி அமையும். சிறிய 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 கெடுதல்களும் அது மட்டுமல்லாம நீங்க கவனிக்க வேண்டியதும் பிறர் சொன்ன கஷ்டமான வார்த்தைகள் உங்களுடைய மனதை வந்து இந்த ஒரு நாள்ல நிச்சயமாக தொடும். பழைய நினைவுகள் உங்களுடைய துக்கத்தை மீண்டும் கிளப்பலாம். இதனால பழைய நினைவுகளை நினைத்து நீங்க வருத்தப்படக்கூடாது. நாளைய நாள்ல பயம், பின்னாடி என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு உணர்வு, அது நீங்க எது செய்தாலும் சரி, முதலீடு, வேலைகள் எது செய்தாலும் அதுல ஏதாவது ஒரு பயம், பதற்றம், அடுத்து என்ன ஆகும், நம்ம நாளைய நாள்ல இதனால நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வரும், இது நாளைய நாள்ல நமக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குமா தோல்வியை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். மிகுந்த உணர்ச்சி வசப்படக்கூடாது. நாளைய நாளை பொறுத்தளவுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்க துணிச்சு நில்லுங்க. நிச்சயமா அந்த ஒரு செயல்ல உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஆனா இந்த எல்லாம் மாலை ஏழு மணிக்கு பிறகு உங்களுக்கு நிவர்த்தியாக தொடங்கும். ஏழு மணி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நான் கூறிய முன்னாடி கூறின அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஏழு மணிக்கு பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது நடக்கும். நாளை நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம், நாளைய நாள்ல சிவன் கோவில்ல ஒரு அபிஷேகம் செய்வது உங்களுக்கு மிகவும் ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி கொடுக்கும். செய்ய வேண்டிய அபிஷேகம் அபிஷேகம் பால் அபிஷேகம், அதாவது பசும்பால் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். நீங்க அபிஷேகம் கூட செய்ய வேண்டாம். அந்த பசும்பாலை சிவனோட சன்னதியில நீங்க சேர்த்தாலே போதும். நீங்க வாங்கி கொடுத்த அந்த பசும்பாலை வைத்து அவங்க அபிஷேகம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் நடக்கும். ஏன் அந்த பசும்பாலை வைத்து நம்ம அபிஷேகம் செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய மனதில் காயமாக இருந்த கோபங்கள் அனைத்தும் குறைய தொடங்கும். பழி பற்றின்மை அனைத்தும் உங்களுக்கு குறைந்து உடல் நலத்துல நல்ல ஒரு மேம்பாடானது கிடைக்கும். கர்ம துன்பங்கள் அனைத்தும் குறையும். நிதியில ஒரு முன்னேற்றமானது ஆரம்பிக்கும். சனி தரக்கூடிய மன அழுத்தங்கள் அனைத்தும் குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நாளைய நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நடக்கும். எனவே நாளைய நாள்ல இதை மட்டும் நீங்க செய்து பாருங்க. இந்த அபிஷேகத்தை மட்டும் நாளைய நாள்ல நீங்க செய்யணும். அதுவும் நீங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான சின்ன விதிமுறைகளும் இருக்கு. இதனை நீங்கள் செய்வதனால் உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக கோவிலுக்கு நீங்க வாங்கி கொடுக்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள். ஒரு பை பசும்பால். ஒரு சின்ன அபிஷேகம் செய்வதற்காக பசும்பாலை நீங்க வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு லிட்டரோ இல்லைன்னா பால் பாக்கெட்டை கூட நீங்க நாளைய நாள்ல அபிஷேகம் செய்வதற்காண்டி வாங்கி கொடுக்கலாம். ஆனா அதை நீங்க மனதார செய்ய வேண்டும். மனதார செய்தீர்கள் என்றால் இதனுடைய பலனானது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை எங்கேயோ கொண்டு செல்லும். அடுத்ததாக ஒரே ஒரு வெள்ளை மலர். இது சிவனுக்கு நைவேத்தியமாக நீங்க படைக்க வேண்டும். சிவனுடைய சன்னதியில படைத்தாலும் போதுமானது. மூன்றாவதாக ஒரு நெய் தீபத்தை நீங்க ஏற்ற வேண்டும். இந்த தனுசு ராசியின் ஒளி சக்தியானது அதிகரிப்பதற்காக நீங்க இந்த ஒரு நெய் தீபத்தை ஏற்றுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். எனவே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகளானது ஏற்படும். அந்த அளவுக்கு இந்த ஒரு செயல்ல அவ்வளவு நம்பிக்கையானது இருக்கும். எனவே நம்பிக்கை கொண்டு இந்த ஒரு செயலை நீங்க செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த மூன்று செயல்களையும் நீங்க நாளைய தினத்தை செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக மாறும். இந்த ஒரு அபிஷேகத்தை நீங்க எப்படி செய்யணும் அப்படின்னா, சிவனுடைய முன்பு நின்று ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை கூறி என்று என்று உங்களுடைய மனதை நீங்க சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பால் அபிஷேகம் செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் நமச்சிவாய வாசகமே என் கர்மங்களை கரைய செய்யும் சக்தி அப்படின்னு உங்களுடைய பாலினால் அந்த அபிஷேகத்தை செய்ய செய்யும் பொழுது உங்களுடைய மனதிற்குள் இதை நீங்கள் கூற வேண்டும். மூன்றாவதாக அபிஷேகத்தை முடித்து நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். நான்காவதாக குறைந்தது மூன்று நிமிடம் லிங்கத்தின் முன்பு கண்களை மூடி அமைதியாக அமர வேண்டும். இதனை மட்டும் நீங்க நாளை நாள்ல நீங்க சிவனுடைய சிவலிங்கத்திற்கு முன்னாடி செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வாழ்க்கையில மாற்றங்கள், இதனுடைய விளைவுகள், பணமானது உங்களை தொடர்ந்து வரத் தொடங்கும். உங்களால் சொல் மதிப்பானது உயரத் தொடங்கும். உங்களை விட்டு தூரம் சென்ற தூரமாக இருந்த நபர்கள் கூட நெருங்கி வருவாங்க. மனதில் இருந்த குழப்பங்களுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். வேலை வியாபாரத்துல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். வேலை தடையானது உடைந்து வீட்டில் நல்ல செய்தியானது தேடி வரும். எதையும் புதிதாக தொடங்கக்கூடிய தைரியமானது உங்களுக்குள்ள கிடைக்கும். இனிமே எதை செய்தாலும் எந்த விதமான கவலைகளும் எந்த விதமான பயமும் பயமும் இல்லாம உங்களால் அந்த செயல்களை தொடங்க முடியும். அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். நாளைய தினத்துல நீங்க பின்பற்ற வேண்டிய சில சிறப்பு வழிமுறைகள். கருப்பு நிற ஆடையை நீங்க நாளைய நாள்ல தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதிக கோபம் வராதபடி நீங்க நடந்து கொள்ள வேண்டும். எவரிடமும் சச்சரவு சச்சரவும் வாக்குவாதத்திலும் நீங்க ஈடுபடக்கூடாது. கையில் வெள்ளை துணியை நீங்க வைத்திருப்பது நல்லது. இல்லைன்னா வெள்ளை நிற ஆடையை நீங்க அணிந்திருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. மாலை நாலு மணிக்கு பிறகு அமைதியாக இருக்க வேண்டும். கோவிலுக்குள் செல்வது உங்களுக்கு மிகவும் ஒரு அதிகமான நல்லதை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே நாளைய நாள்ல நீங்க கோவிலுக்குள் சென்று சிவனை வழிபட்டு பாருங்க, அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். இந்த விதிமுறைகளை பின்பற்றினால் நாளை சனி பிரதோஷம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையாக மாறும். எனவே அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களை, நாளைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில சனி சோதனையின் முடிவும் அது மட்டுமல்லாம புதிய அதிர்ஷ்டத்தின் தொடக்கமாகவும் இருக்கும். பால் அபிஷேகம், நெய் தீபம், வெள்ளை மலர் இந்த மூன்றும் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இதனை மட்டும் நீங்க நாளைய நாள்ல செய்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். எனவே இந்த ஒரு நாளை நீங்க தவற விடாதீர்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.